அஞ்சு ரெடி ஆயிட்டியா? செக்கப் போலாமா? ரெடி ஆயிட்டில? அவ்வளோதானே. அப்புறம் உன்னை ஹாஸ்பிட்டல் விட்டுட்டு நான் ஆஃபீஸ் போய் அட்டன் பண்ணிட்டு அப்புறம் வந்து உன்னை பிக்கப் பண்ணி வீட்டில் ட்ராப் பண்ணிட்டு அப்புறம் நான் ஆஃபீஸ் போகிறேன். ஓகே?
பரவாயில்லைங்க, என்னை ஹாஸ்பிட்டலில் நீங்கள் விட்டுட்டு போங்க. நான் அங்கே பார்த்துட்டு முடிச்சுட்டு நான் ஆட்டோ பிடிச்சி இல்லைன்னா கேப் பிடிச்சி ஏதோ பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஏய், ஒரு ஆளாக உன்னைய ஹாஸ்பிட்டலில் விட்டுட்டு நான் போக முடியுமா என்ன? அதனால தான் கூடவே வந்துட்டு உன்னை அங்கே விட்டுட்டு நான் வரேன் அஞ்சு. இதில் என்ன இருக்கு?
இல்லைங்க, திருப்பி என்ன கூட்டிகிட்டு போய் நீங்கள் திருப்பி விட்டுட்டு திருப்பி ஆஃபீஸ் போயிட்டு திருப்பி வீட்டுக்கு கொண்டு வந்து விட்டுட்டு ஏன் உங்களுக்கு இவ்வளோ தேவையில்லாத அலைச்சல்? அதுக்காக தான் சொல்கிறேன். நான் பார்த்து போய்க்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை எனக்கு.
அதை விட எனக்கு வேற என்ன வேலை? சார்கிட்ட சொன்னேன்னா, சார் நீ ஏன் லீவ் போட வேண்டியதானே, ஆஃபீஸ் அப்படி வரணுமா அப்படின்னு தான் கண்டிப்பாக கேட்பாரு. ஆனால் என்ன, முக்கியமான ஒர்க் இருக்கிறதுனால தான் நான் போகிறேன். இல்லைன்னா கூட லீவ் போட்டுடலாம். அஹ் உனக்கு துணைக்கு யாரையாவது வர சொல்றியா?
துணைக்கா? எனக்கு யார் வரணும்? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் யாரும் வர தேவையில்ல, நான் போய்க்கிருவேன். நீங்கள் ஹாஸ்பிட்டலில் மட்டும் விடுங்க, வீட்டுக்கு நான் வந்துடுறேன்.
அப்படிங்கிற இருந்தாலும் விட்டுட்டு போகிறதுக்கு எனக்கு அந்தளவுக்கு மனசு கேட்க மாட்டேங்குது. சரி பார்ப்போம், டைமிங் எப்படியோ அப்படி பார்த்து. ஆனாலும் நான் எப்படியாவது ஆஃபீஸ் போய் அட்டன் பண்ணிட்டு நான் கரெக்டாக வந்துடுவேன். நீ ஹாஸ்பிட்டலில் வெயிட் பண்ணு, பரவாயில்ல, என்ன பிரச்சனை இருந்தாலும் ஓகே, நான் பார்த்துக்கிறேன். இதில் என்ன இருக்குது? இதெல்லாம் ஒரு அலைச்சலே கிடையாது. என்ன, நான் என்ன நடந்தா போக போகிறேன், நடந்தா வர போகிறேன் சொல்லு? ஒன்றா அங்கே ட்ராப் பண்ணிட்டு ஆஃபீஸ் போக போகிறேன். போயிட்டு வந்து திருப்பி உன்னை பிக்கப் பண்ணி வீட்டில் விட்டுட்டு நான் திருப்பி ஆஃபீஸ் போக போகிறேன். அவ்வளோதான். இதில் எந்த கஷ்டமும் இல்லை. அதுக்கு இடையில கேப்பில் நீ ஹாஸ்பிட்டல் செக்கப் எல்லாம் முடிச்சிரு, சரியா?
அப்படிங்கிறீங்க. சரி ஓகே, நான் சொன்னாலும் நீங்கள் கேட்க மாட்டீங்க போல். அதுக்கு மேலே நான் என்ன பண்ணுறது? சரி நான் போகிறேன்.
ம் அதான் சொல்ல வரேன். சரி கிளம்பிட்டியா? டைம் ஆயிடுச்சு. அஞ்சு, அங்கே கொஞ்சம் முன்ன பின்ன லேட் ஆகும். கொஞ்சம் ஸ்நாக்ஸ் ஏதாவது உனக்கு எடுத்துக்கோ. அப்புறம் பசிக்குதுன்னு சொல்லுவீங்க, அதுக்கு தான் ஸ்நாக்ஸ் எடுத்துக்கோ. இல்லைன்னா லஞ்ச் கூட கொஞ்சம் நீ பேக் பண்ணிக்க. லெமன் ரைஸ் தானே, பேக் பண்ணிட்டு வந்துட்டி அப்படின்னா அங்கே நீ சாப்பிட்டுக்கலாம்.
இல்லைங்க, நான் என்ன சின்ன குழந்தையா சாப்பாடெல்லாம் பேக் பண்ணி உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறதுக்கு? பரவாயில்ல, வேணும்னா ஏதாவது ஸ்நாக்ஸ் எதுவும் வா- எடுத்துகிட்டு வரேன்.
ஸ்நாக்ஸு வீட்டில் இருக்கா இல்லை கடையில் ஏதாவது வாங்கி தரவா?
வீட்டில் தான் அவ்வளோ இருக்கே, கடையில் எதுக்கு? நீங்கள் வேறு, வீட்டில் உள்ள ஸ்நாக்ஸே என்னால் சாப்பிட முடியாமல் கிடக்கு, இதில் வேற கடையில் வாங்கி தரீங்களாக்கும். வேண்டாம் வேண்டாம், வீட்டில் உள்ளதே நான் எடுத்துகிட்டு வரேன்.
சரி வெயிட் பண்ணுற, சீக்கிரம் ஸ்நாக்ஸ்லாம் எடுத்துகிட்டு வா. அப்புறம் அந்த இது முன்னாடி உள்ள ஸ்கேன் எல்லாமே எடுத்துக்கோங்க. ஆமாம், மிஸ் ஆகிடக்கூடாது ஒன்றுமே. ஏன்னா முன்னாடி உள்ளதை கொஞ்சம் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். தெரியல எப்படின்னு, ஒரு வேளை கேட்டாங்கன்னா அதுக்காக சொல்கிறேன். ரிப்போர்ட் எல்லாமே எடுத்துகிட்டு வந்துருங்க, மறந்துடாதா.
ம் இல்லை இல்லை, அது எல்லாமே நான் கரெக்டாக எடுத்து வச்சுருக்கேன், அதெல்லாம் மறக்க மாட்டேன். ஸ்நாக்ஸ் எடுத்து டேப்லெட் போட மறந்துட்டேன் பாருங்களேன், டேப்லெட் மட்டும் போட்டுட்டு வந்துடுறேன்.
சாப்பிட்ட உடனே டைமுக்கு டேப்லெட் போடுன்னு பல தடவை சொல்லியிருக்கேன் அஞ்சு உங்ககிட்ட, ஆனால் கேட்கவே மாட்டேங்கிறா.
பேசுகிறதா இருந்தால் போவான்னு சொல்லுங்கள், இல்லைன்னா போங்க வாங்கினது சொல்லுங்கள். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி என்ன இதெல்லாம்?
சரி சரி, அது என்னமோ ஃப்ளோவில் போங்கன்னு வந்துடுது, அப்புறம் போன்னு வருது, அது எதுக்குன்னு தெரியல, ஆனால் சொல்ல வருது. சரி சீக்கிரம் கிளம்பி வாங்க, டைம் ஆயிட்டு.
மறுபடியுமா? சரி ஓகே வந்தார்.
என்னடா அப்படி பாக்குற? உன்னை எப்படி மாமா தூக்கி ஊஞ்சல்ல உட்கார வச்சேன் பாத்தியா? அழகா உட்காந்துக்க சரியா? நீ பாட்டுக்கு கீழே விழுந்துடாதடா, அப்புறம் உங்க அம்மா என்னைய அடிக்கும். ஜாலியா இருக்கா? அதான் பல்ல ஈ ஈன்னு காமிச்சிட்டு சிரிச்சிட்டு இருக்கியா என்ன? ஜாலியா இருக்குதானே உனக்கு? சிரிப்பு பாருடா. நான் உன்னை இதுல தூக்கி உட்கார வைக்க பாடு எனக்கு தான் தெரியும். இதுல வேற சிரிக்கிறியாக்கும்? உங்க அம்மாவெல்லாம் எங்கடா காணோம்? வந்து இதுல உட்கார்ந்திருந்த பார்த்தான்னு வையி, உனக்கு அடி விழுகுதா எனக்கு அடி விழுகுதான்னு தெரியல. நீ பாட்டுக்கு உட்காந்து கீழே உட்காந்துருக்க மாதிரி உட்காந்துருக்காதடா. இந்த பக்கம் அந்த பக்கம் சாஞ்ச மண்டை உடஞ்சி டமில்னு ஆயிடும், அவ்வளவுதான் பாத்துக்க. அப்புறம் என்னைய அடி பிச்சிருவாடா. டேய் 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 குட்டி தம்பி. சோனிகா பாத்தியா உன் பையனை எப்படி ஊஞ்சல்ல தூக்கி உட்கார வச்சிருக்கேன்னு பாத்தியா? அவன் ஜாலியா உட்கார்ந்திருக்கான் பாரு. அறிவு இருக்கா இல்லையா உனக்கெல்லாம்? அதுல எதுக்குடா உட்கார வச்சிருக்க? சும்மா கீழே விழுந்தான்னா என்ன ஆகுறது? அதெல்லாம் விழுக மாட்டான் அவன். குட் பையா புடிச்சிருக்கான் பாரு அந்த பக்கம். அவனுக்கெல்லாம் பிடிக்கவும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. சும்மானு இரேண்டா. ஜாலியா தான் உட்கார்ந்திருக்கான். நான் ஊஞ்சல்ல உட்கார்ந்து இவன் தான் தூக்கு தூக்குன்னு சொல்லி அழுதா கையை நீட்டிட்டு. சரின்னு பிடிச்சு தூக்கி உட்கார வச்சிருக்கேன். நானே கஷ்டப்பட்டு தூக்கி உட்கார வச்சா நீ என்ன திட்டுற? ஏய் கீழே மேல விழுந்தான்னா போச்சுடா. அவங்க அப்பாக்கு நான் பதில் சொல்ல முடியாது. ஏற்கனவே இங்க சண்டையில போயிட்டு இருக்கு. இவன் வேற விழுந்து ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா நான் தொலைஞ்சிட்டான் தம்பி. சும்மானே இரேண்டா. ஒன்னும் ஆகாது போக்கா, நான் பாத்துக்கிறேன். நீ பாத்துக்கிறியா? ஐயோ ஏம்மா ஏம்மா இங்க வாயே ஒரு நிமிஷம். ஏம்மா உனதான் இங்க வா. அக்கா அம்மா ஏன் கூப்பிடுற? வரட்டும் இரு. எதுக்கு அம்மாவை கூப்பிடுற? தம்பி ஊஞ்சல்ல உட்கார்ந்திருக்கான் பாருன்னு சொல்லி காமிக்கவா? அதுக்குதான் அம்மாவை கூப்பிடுறியா? ஆ வரட்டும் அம்மாவே, சொல்றேன் அம்மா கிட்ட. அப்ப கேளு அம்மா நான் என்ன சொல்றேன் அப்படின்னு. என்னடி வேலை தானே பார்த்துட்டு இருக்கேன், சும்மா வா வா வான்னு கூப்பிட்டுட்டு இருக்கேன். மா உன் பையன் பண்ணி வச்சிருக்க வேலை வேலையை பாரு. அவன் பாட்டு கீழே தானே விளையாண்டுட்டு இருக்கான். ஏமா தூக்கி மேலே வச்சிருக்க உட்கார வச்சிருக்கியான்? விழுந்தா என்னமா ஆகுறது? ஐய தள்ளி. ரெடி தங்க பிள்ளை, என்னடா இப்படி அவன் மாமா கூட உட்காந்துருக்க? இல்லை குட்டி தம்பி, அவனை தூக்கி ஏன்டா மேலே உட்கார வச்ச? பாரேன். இல்லம்மா நான் மேலே ஏறி உட்கார்ந்தேன். இவன் தான் அழுது அழுது நான் வாரேன் வாரேன்னு சொல்லி கையை நீட்டிட்டே இருந்தான். அழுதானேன்னு தூக்கி உட்கார வச்சேன். அப்புறம் தூக்கி உட்கார வச்சதுக்கு அப்புறம் அழவே இல்லம்மா. அப்ப மேல உட்கார அழுதுட்டே இருந்திருக்கான். இப்ப அழவே இல்ல, சீக்கிரம் பாரு. பாவம் இல்லம்மா, நம்ம தம்பி தானே, அதான் உட்கார வச்சேன். உட்கார்ந்து இருக்கட்டும் வீடு. தங்கப்பிள்ள, ஏ பேரப்பிள்ள, உடியந்துரு தங்கம். ஆ அம்மாச்சிட்ட வாங்க.
என்னம்மா அவன் எப்படி அழுகிறேன்? அடே வாடா மாச்சிக்கிட்ட, இல்லைன்னா என் கிட்ட வாடா, ஒழுங்கு மரியாதை வந்துரு, கீழே விழுந்துருவ குப்புற. மாமா பார்க்கல அவ்வளோதான், அதனால உன்னை ஒழுங்கா பிடிக்க முடியாதுடா, நீ உசுமி தள்ளிடுவ, விழுந்தினா அவ்வளோதான் பார்த்துக்கோ. உங்கள் அப்பாக்கெல்லாம் என்னால் பதில் சொல்ல முடியாது, ஒழுங்கா வந்துரு. மா அவனை தூக்கிருமா, அவருக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா அவருக்கெல்லாம் என்னால் பதில் சொல்ல முடியாதும்மா. உங்கள் அம்மா என்னடா இந்த பையன் பயப்படுறா? அப்பா சாமி நீ வந்துரு சாமி, என்கிட்ட நல்லா இருப்ப. என்னடி இவன் உன் மகன் அழகா ஆஹா ஆஹான்ல சொல்லிட்டு அழுகுறான். அடக்கடவுளே, இவனை இப்போதைக்கு தூக்க முடியாது அம்மா, நீயே வேணா தூக்கிக்கோம்லே, நம்மளால முடியாது. என்னம்மா நீ வேற, நான் எப்படி தூக்குறது? தூக்குமானா நீ தூக்கிக்கவா? ஷோ அவன் வரமாட்டான் போலடி, நான் கை நீட்டினோடனே அழுகிறத பாரு. சரி சரி தம்பி பத்திரமா பார்த்துப்பேன். என்னடா அவனை ஒழுங்கா பார்த்துக்கிறியா? கீழெல்லாம் விழுந்துருவான், பத்திரமா பார்த்துக்கணும். பார்த்துக்கிறியா? இல்லை கீழே எதுவும் விழி காட்டி விட்ருவியா?
நான் நல்லா புடிச்சுக்கிறேம்மா. அழகா இருந்தா இந்த பக்கம் அவனை புடிச்சுக்கிறேன், நீ போமா.
சோனி அவன் தான் அழகாக பிடிச்சிக்கிறேன், நான் பத்திரமா வச்சுக்கிறேன், நீ போன்னு சொல்கிறேன். அதுக்கு மேலே நீ என்ன அவனை சொல்கிற? அழகாக பார்த்துக்குவேன், பயப்படாமல் நீ உன் வேலை இருந்தால் பாரு, இல்லை அப்படி வேலை இருக்கு இல்லையா பிள்ளைய வச்சுட்டு இங்கே உட்காந்துரு. என்ன சொல்கிற?
நீ வேறம்மா, சத்யா பாப்பாவோட துணி எல்லாத்தையும் ஊற வச்சுட்டு சோனி இதை மட்டும் துவைச்சரி அதை மட்டும் துவைச்சரின்னு சொல்லிட்டு அவள் பாட்டுக்கு பேனை போய் தூங்கிட்டா. அவளுக்கு கூட பாப்பாவை தூங்க வச்சாக்கல அவனும் தூங்கிட்டு இருக்கா. இப்போ நான் பாதி துணி கூட இன்னும் துவைச்சு முடிக்கல. அதுக்குள்ளே இங்கே வந்து என்னடா சத்தம் கேட்குதே ஆளை காணுமேன்னு சொல்லி வந்து பார்த்தா இங்கே இப்படி உட்காந்துருக்கேன். நான் அந்த பாதி துணி ஃபுல்லாக ஒரு மாதிரி ஆயிட்டாதா, ஃபுல்லாக க்ளீன் பண்ணி துவைச்சு முடிச்சுட்டு வந்தால் தானே சரியாக இருக்கும். நம்மா பண்ண இங்கே உட்காந்துட்டு இருக்கலாம், என்னால் முடியாது. நீ வேணா நான் வர வரைக்கும் உட்காந்துரு, நான் துவைச்சு முடிச்சு காய போட்டு வரேன், அப்புறம் நான் வந்து பார்த்துக்கிறேன். என்ன சொல்கிற, உட்காந்துருக்கியா?
போடி அங்கிட்டு, நான் போய் சோறாக்கலன்னு மத்தியானத்துக்கு என்னத்தை திம்பிய? அப்படியே அடிச்சே போட்டுருவேன் பார்த்துக்க. நான் போய் சோறாக்க வேணாமா? மத்தியான சோறுக்கு அப்புறம் எல்லாரும் பட்னியாக கிடக்க வேண்டியதே. பட்னியாக கிடக்குறீங்களா? நான் பிள்ளைய பார்த்துக்கிறேன், நீ வந்து சமைச்சிட்றியா?
ஐயோ நாலஞ்சு பேத்துக்கே எங்கள் வீட்டில் எனக்கு சமைக்கிறதுக்கு சரியாக வராது, என்னத்தையாவது கூட குறைச்சி போட்டு தொலைச்சிருவேன். இந்த வீட்டில் எல்லாருக்கும் சமைக்கிறதுக்குலாம் என்னால் முடியாதும்மா. அம்மா தாயே நீ உன் வேலையே போய் பாரு, என் பிள்ளைய நான் அப்பப்போ உடியாந்து உடியாந்து நான் பார்த்துக்கிறேன், நீ போ. இந்த எல்லாம் இவனால தான், உன் பையனால தான்மா இப்போ என் பையன் இப்படி கெட்டு போயிட்டான். போ.
என் பையன் தான் உன் பையனு கெட்டு போயிட்டானாமா? என் பையன் அப்படி என்ன பண்ணான் உன் பையனை? அவன் தூக்கி உட்கார வைக்கவும் சொல்லவும் தானே அவன் தூக்கி உட்கார வச்சான். உடனே அவன் மேலே பழியை தூக்கி போடுவடி நீ சரியான ஆளுதான்.
அழுதா அழுடான்னு சொல்லிட்டு பேசாமல் என்னை கூப்பிட்டு சொல்லியிருக்கலாம்ல, நான் எப்படியாவது அவன் அழுகையை அமர்த்தியிருப்பேன். ஆனால் இப்போ பாரு, இப்போ மேலே ஏறி உட்காந்துட்டு வருவேணான்றியா, தூக்குனா அழுகிறியா, என்ன இப்போ என்ன பண்ண முடியும் சொல்லு? நெளிச்சிட்டு உட்காந்துருக்காது பாரு உன் பிள்ளை. அம்மா அக்கா பாரு,
சரி சரி விடு, அக்கா சும்மா லூசு லூசு லூஸ் மாதிரி என்னத்தையாவது பேசிட்டு இருப்பாட தம்பி.
ஆமா சோனி அக்கா லூச்சு. டேய் உங்க அம்மா ஒரு லூச்சுடா.
அட பாவீங்களா, என்ன பார்த்தா லூஸ் மாதிரியா இருக்கு உங்களுக்கெல்லாம். ஏய் மவனே, சரி சரி அழுகாத, இந்த அம்மாச்சி நானும் போக போகிறோம். அவன்கிட்ட ஒழுங்கா பத்திரமா. டேய் குட்டி தம்பி, உன்னை நம்பி தான் தம்பியை விட்டுட்டு போகிறேன், ஒழுங்கு மரியாதையை பார்த்துக்கோ. கீழே மேலே விழுந்தான் மாவனே நீ செத்த அவ்வளோதான் பார்த்துக்கோ, உன்னை ஒரு வழி பண்ணிடுவேன்.
நான் பத்திரமா பாத்துக்குவேன்க்கா, நீ போ. ஏண்டா தம்பி, நம்ம அழகா பத்திரமா உட்கார்ந்துப்போம்.
ம் ம் உட்காந்துருப்பிய உட்காந்துருப்பிய. என்கிட்ட வந்தான்னா கூட நான் அப்படியே தூக்கி வச்சுக்கிட்டு ஏதோ சமையல் வேலையை கொஞ்சம் நெஞ்சம் பார்ப்பேன். என்கிட்டே வர மாட்டேங்கிறான், நான் என்ன பண்ணுறது சொல்லு.
ஆமாம்மா. டேய் அம்மாச்சி கிட்ட போயா? அவனே வர மாட்டேங்கிறான், நான் என்ன பண்றது சொல்லுங்க. இல்லைன்னா அவனை நான் எங்கனே விட்டுட்டு நான் எங்காவது போயிடுவேன். நான் அப்புறம் விளையாட அவன்கிட்ட வரலனாலும் அவன் அழுக ஆரம்பிச்சிடறான். அப்புறம் இப்படி தூக்கி உட்கார வச்சாலும் நீங்க எல்லாரும் திட்டுறீங்க. நான் என்னதான் பண்றதுன்னே தெரியல.
பாத்தியாடி அவன் எப்படி கோச்சுக்கிறான்னு பாரு. அவனை திட்டுறோம்னா அவன் கோச்சுக்கிறான், என்ன பண்ணுறதுன்னு தெரியல போ. சரி சரி மா, பத்திரமா பார்த்துக்க சொல்லுமா, பயமா இருக்குமா. அதெல்லாம் ஒன்றும் விழுக மாட்டேன் போ. ம் போகிறேன், நீ சொன்னதுனால மட்டும்தான் போகிறேன். ஒழுங்கா பத்திரமா பார்த்துக்க சொல்லு. பாடி இருப்பேன். இல்ல பார்த்துக்க என்ன.
இல்ல, நீங்க போங்க. டேய் அதான் எல்லாரும் போயிட்டாங்கல்ல, உன்னை யாருமே வந்து தூக்கலல்ல, திரும்பி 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 ஏன் இந்த அழுதுகிட்டே இருக்க? அது அம்மா இதுதான் ஆச்சியே போட்டுருவேன். அப்புறம் நான் பாட்டுக்கு உன்னை விட்டுட்டு போயிட்டே இருப்பேன் பாரு. அழுகாதடா, மாமா உன்கிட்ட சும்மா தான் சொன்னேன், வேணும்னே சொன்னேன், உன்னை அழ வைக்கணும்னு சொன்னேன். அழுகாத சும்மா. அடப்பாவி, இந்த அழுகையை எங்க இருந்து எங்க இருந்துடா கத்துக்கிட்ட? ஒஹே ஒஹே ஒஹேன்னு. டேய் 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 போதும்டா இரு. ஆ மாமா பிஸ்கட் போய் எடுத்துட்டு வந்துடுறேன், அது வரைக்கும் அழகா அங்கேயே உட்காந்துருக்க சொல்லிவிட்டே மாத்துக்க. எங்கேயாவது நகர்ந்து போனா அடிதான் வாங்குவ, இங்கனே உட்காந்துருக்கணும். நீ விழுந்தீன்னா அப்புறம் ஏன் என்னையும் தொலைச்சிருவாவிய, அப்புறம் நீ ஆந்தான் அடி வாங்குவேன் எல்லார்கிட்டயுமே. மரியாதை இங்கே உட்காந்துரு. நான் போய் மாமா உனக்கு எனக்கும் ஆளுக்கு ஒரு பிஸ்கட் பாக்கெட் எடுத்துட்டு வரேன், சரியா? என்னடா நீ பாட்டுக்கு இறங்கிடக்கூடாது, மாமா போயிட்டு எடுத்த உடனே வருவேன், இறங்காத என்ன? டேய் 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 எங்கேயும் போலடா, அந்த ஸ்லாப்ல தான் இருக்கு அந்த ரூம்குள்ள, நான் அதை எடுத்துட்டு வந்துடுறேன் இரு. இவன் என்ன நகர கூட விட மாட்டான் போலயே. அடக்கடவுளே, எங்கிட்டாவது போறேன்னா கூட அழுதுட்டே இருக்கேன், அழுகு முஞ்சிப்ப. இருடா வரேன்னா சும்மா அழுதுகிட்டு இருடா வரேன்.